350 ரூபான்னா எவ்வளோ? அது அதிகமாக தானே போகுது. மாதம் மாதம் எங்களால் கட்ட முடியுமா?
ம்.
அதனால ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது. வேற வழி இல்லாமல் அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ ஒன் மந்த்துக்கு வந்து 239 வந்து நான் ரீசார்ஜ் பண்ணுவேன். இது வந்து 300ங்கிறதால என்னால் அந்த அளவுக்கு அந்த அமௌண்ட்டுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ண முடியல.
சரி அப்படின்ட்டு.
BSNL use பண்ணலான்னு இருக்கோம்.
Okay okay.
சுத்தமாக சிக்னலே கிடைக்க மாட்டேது எதுவுமே.
Jio.
jio சுத்தமாக சிக்னல் கிடைக்க மாட்டேது. எந்த யூசஸும் இப்போ வந்து பண்ண முடியல. நெட் இது பேக்குமே நிறைய ஏற்றிட்டாங்க ஃபுல்லாகவே.
Okay okay
19, இப்போ 90ல இருந்தது 1 GB அந்த மாதிரி இப்போ ரொம்ப ஏற்றிட்டாங்க. 49 அந்த மாதிரி வந்துருச்சு.
okay okay okay. இப்போ அம்மா எல்லாருமே நீங்கள் அதர் நெட்வொர்க் jio தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
jio தான் யூஸ் பண்ண,
இப்போ அது ஆல்டர்னேட் என்ன யோசிச்சிருக்கீங்க, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு?
BSNL use பண்ணலான்னு இருக்கோம்.
Okay okay. என்ன நெட்வொர்க் ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
airtel use பண்ணிட்டு சார்.
ம்.
இப்போ வந்து நாங்கள் என்ன முன்னாடி 240 ரூபாய்க்கு நாங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு ரீசார்ஜ் வந்து ஒரு இது வந்து 60 ரூபாய் ஏறி இருக்கு. இப்போ வந்து வண்டி ஆட்டோ கூட்டலாம் ரொம்ப சிரமத்தில் இருக்குது. அதனால வந்து BSNL மாறலாங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு. ஆனால் முன்னாடி என்னன்னு கேட்டால் BSNL வந்து கிராமத்துல போனால் டவர் பிரச்சனையா இருக்கு, சரிங்களா?
ம் ம்.
அதனால வந்து 60 ரூபாய் நம்ம வந்து நான் ஒரு இடத்துல சவாரி போகிறோம், சமயத்தில் BSNL tower கிடைக்காது. அதனால BSNL வந்து நல்ல முறை டவர் இருந்தால் அதை மாற்றுற ஐடியா இருக்கு. அந்த ஐடியா இருக்கு.
ஓகே ஓகே.
ஏன்னா 60 ரூபா வந்து டக்குன்னு தான் ஒரு விஷயம், எவ்வளோ ஒரு விஷயம் இல்லை. ஒரு கிலோ அரிசி வாங்கும்போது வந்து ஒரு மாசத்துக்கு வந்து 5 ரூபாய் ஏறும். ஒரே நாள்ல 60 ரூபா, 240 ரூபாய்க்கு வந்து 60 ரூபாய் எவ்வளோ ஏறி இருக்கு பாருங்க. அதனால ரொம்ப சிரமமா இருக்கு. BSNL வந்து டவர் இருந்தால் மாறதுக்கான வாய்ப்பு வந்து ஃபுல்லா உண்டு.
போன மாதம் 155 ரூபாய்க்கு போட்டேன் சார். இந்த மாதம் 250 ரூபாய்க்கு போட்டிருக்கேன் சார்.
சரிங்கம்மா
எப்படி ஏறிச்சு என்னன்னு கேட்டால் எல்லாமே ஏறி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
சரிங்கம்மா.
அது எதனால சார்?
என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க.
நியாயமாக இருக்குது. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சூழ்நிலை ஓடிட்டு இருக்கு.
சரி.
சிம்மு போடாமல் இருக்க முடியல. இப்போ எல்லாம் ஃபோன்லேயே கான்டாக்ட் ஆகிட்டு அதனால ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது.
ம்
வேற வழி இல்லாமல் அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாளைக்கு என் ஒய்ஃபுக்கு ஒரு சிம்மு, எனக்கு ஒரு சிம்மு, என் பொண்ணுக்கு 2 பேருக்கு 2 சிம்மு, 4 சிம்மு, நாம 1 12, 1200 ரூபா அனாமத்தான் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம் ம் ம். ரீசார்ஜுக்குன்னு.
இல்லைன்னா வழி இல்லாமல் எந்த தகவலும் கிடைக்கல. பேங்க் என்னன்னா நமக்கு செல்லுக்கு தான் மெசேஜ் பண்ணுறாங்க.
ம்
செல்லில் ஓடிபி நம்பர் இருந்தாலும் அந்த செல்லு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது இருக்கு.
ம் ம்.
என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
ஓகே
அதாவது BSNL சிம்மை நல்லா நெட்வொர்க் கிடைக்கிறாப்புல ஒர்க் பண்ணால் கவர்மெண்ட் சிம்மு விலையும் கம்மி நியாயமாக இருக்கும். அதனால நாங்கள் BSNL 4 சிம்மும் மாத்திரதா இருக்கும். அதுக்கான நெட்வொர்க் கிடைக்கணும், காசும் கம்மியாக இருக்கணும்.
ஓகே
கவர்மெண்ட்டை பொறுத்தளவில் நம்புகிறோம். ஆனால் ப்ரைவேட்டில் விட்டு கவர்மெண்ட்டு மாமூல் வாங்கி தான் என்னன்னே தெரியல. ஆனால் எங்களுக்கு 300 ரூபா கொடுக்குறது பெரிய வயித்தெரிச்சலாக இருக்குது. ஒரு நாளைக்கு 10 ரூபா வீதம், அது 28 நாள் தான் கொடுக்குறாங்க.
ஓகே.
சொல்லுங்க.
அதான் நெட்ஒர்க் இப்போ ஏதாவது கம்மியாக இருக்கிறதுனால BSNL எடுக்கல.
ம்.
நெட்ஒர்க் கரெக்டாக இருந்துச்சுன்னா நாங்களும் BSNL மாறிடுவோம் எல்லாரும்.
BSNL.
அந்த மாரி ஏற்றுனா இப்போ எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் கஷ்டம்தான் ரொம்ப. ரீசார்ஜ்னா இப்போ எங்கள் வீட்டில் 5 மொபைல் இருக்குது.
ம்.
5 மொபைலுக்கு ஒரு மொபைலுக்கு 350 ரூபான்னா எவ்வளோ? அது அதிகமாக தானே போகுது. மாதம் மாதம் எங்களால் கட்ட முடியுமா? கட்ட முடியாது தான். அது கொஞ்சம் கஷ்டம்தான். அவ்வளோதான்.
என்ன சொல்லுங்க?
விலை ஏற்றதுனால என்ன, ஜனங்களுக்கு கஷ்டம் தானே இது.
ஆ ஆ.
இருக்கிற விலைவாசியில் இது ஒரு பிரச்சனை தானே எல்லாருக்குமே.
இப்போ ஒன் மந்த்துக்கு வந்து 239 வந்து நான் ரீசார்ஜ் பண்ணுவேன். இப்போ வந்து 300ங்கிறதால என்னால் அந்த அளவுக்கு அந்த அமௌண்ட்டுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ண முடியல.
சரி. ஆ. ம்.
இப்போ இன்கமிங் வர வரலையும் நாங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் தான் இருக்கோம். இன்கமிங் எப்போ முடியுதோ அப்போ தான் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்.
அதனால வந்து எங்களோட எக்கனாமிக் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறதால ரீசார்ஜ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
ஓகே. என்ன சொல்ல விரும்புறீங்க வேற?
இப்போ வந்து இதோட ரேட் வந்து பழைய ஃபர்ஸ்ட்லாம் நம்ம 10 ரூபா கார்டெலாம் போடுவோம்ல, நம்ம ஒன் டேஸ்க்கு போட்டு அதை ரீசார்ஜ் பண்ணி அந்த எந்த அமௌண்ட்டோ அந்த அளவுக்கு பேசிப்போம் இல்லையா, அந்த ரேட்டுக்கு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம். ம்.
இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்ததுல 100 ருபீஸ்க்குலாம் இருந்துச்சுல, அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஆமாம். Okay okay okay. ஏன்னா இப்போ பிரைவேட் வந்து நிறைய ஏற்றுறதுனால BSNL க்கு வந்து நிறைய பேர் மாறிட்டு இருக்காங்க. BSNL க்கு சேஞ்ச் பண்ணுற மாதிரி பிளான்ல இருக்காங்க. அது மாதிரி ஏதாவது பிளான் இருக்கா? அதை சொல்லுங்க நீங்க.
BSNL க்கு மாறுதுன்னா எந்த சிம்முக்கு மாறினாலுமே அதோட ரேட் அதிகமாக்கிட்டே தான் போயிட்டு இருக்காங்க.
இல்லை, BSNL இப்போ ரேட் ஏற்றல, இது மட்டும் தான் இப்போ பிரைவேட் மட்டும் தான் ஏற்றிருக்காங்க.
பிரைவேட் BSNL, ஆமாம், BSNL வந்து 155 ரீசார்ஜ் பண்ணால் போதும்.
BSNL பழைய ரேட்டில் தான் இருக்கு. ம் ம்.
28 டேஸ்க்கு வந்து நம்ம பேசிக்கலாம்.
ஓகே.
ஆமாம், இந்த airtel ஓட ரேட் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நாங்கள் BSNL க்கு மாறிக்குவோம்.
ம்.
அந்த இதுக்கு மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது எங்களுக்கு.
BSNL மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ 300 இருக்கு, நாளைக்கு நெக்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா 350 ஆனால் அந்த அளவுக்குலாம் இப்போ அமௌண்ட் ரேட் அதிகமாக போயிட்டே இருக்குல்ல, அந்த அளவுக்குலாம் எங்களால் மாற முடியாது.
ஆமாம்.
அதனால நாங்கள் BSNL க்கு சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ வீட்லேயும் எல்லாமே airtel தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாருமே நாங்கள் airtel தான்.
ஓகே. ஏன்னா ஒவ்வொரு வீட்டில் சாதாரணமாக ஒரு சில்லுக்கு 300 ரூபா போடணும்னா வீட்டில் 600 ரூபா.
300 ரூபா போடணும். ஆமாம்
நம்ம வந்து எக்கனாமிக்கலாக பார்த்தோம்னா அது ரொம்ப அதிகம் தானே.
ஆமாம், ஒரு வீட்டோட செலவு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 200 இருந்தாலும் ஒரு வீட்டோட வந்து செலவு பண்ணிக்க முடியும்.
ஆமாம்.
இப்போ அதுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணிட்டோம்னா அந்த 200 அதில் போயிடுது இல்லைங்களா, அதனால வீட்டில் கொஞ்சம் கஷ்டம் இருக்குங்க. அதனால அந்த மொபைல் ரீசார்ஜுக்கே ஒன் மந்த்துக்கு எவ்வளோ 300 போயிடுது. அப்போ 2 சிம்மு 3 சிம்மு பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, 700 800க்கு அப்படி தான் ரீசார்ஜ் பண்ணுறாங்க.
ஆமாம். இப்போ
எந்த ஒரு இதுக்குமே நமக்கு மொபைல் தேவைப்படுது. இங்கே இப்போ பேங்க்கு போகிறோம்னா பேங்க்லேருந்து OTP அனுப்புவாங்க. அந்த OTP number நம்ம சொல்லணும், நமக்கு மொபைல் தான் தேவை. இப்போ மொபைல் தேவை, நமக்கு ரீசார்ஜ் இல்லாமல் நம்மளால OTP நம்பருக்கு வந்து சென்ட் ஆகாது. அப்போ மொபைல் ரீசார்ஜுங்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் அதை வேறு சிம்முக்கு ரேட்டு கம்மி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமாம் சார், ஒரு 50 ரூபா 60 ரூபா டிஃப்ரெண்ட் இருக்குது சார்.
ஓகேண்ணா, என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது என்ன சார், இது நடைமுறை மோடி ஆட்சியில் அப்படி தான் சார் இருக்குது. என்ன பண்ணுறது?
சரிங்கண்ணா.
வேறு வழி இல்லை. சிம் கார்டு செல்லு ஒரு அத்தியாவசிய பொருள் ஆகிட்டு அதை தவிர்க்க முடியாது.
ஓகே.
இப்போ செல்லு இல்லைன்னா பாதி பேர் செத்துருவாங்க. ஒரு 5 நிமிஷம் ஒரு எல்லா டவர் கட் பண்ணாலே உலகமே அழிஞ்சிடும். அந்த சூழ்நிலை ஆகிட்டு. ஏன்னா செல்லு வந்து ஒரு அத்தியாவசிய பொருள் ஆகிட்டு அது ஒன்றும் பண்ண முடியாது.
வோடாஃபோன் வச்சுருக்கேன், airtel வச்சுருக்கேன்.
சரிண்ணா. வீட்டில் எல்லாமே வோடாஃபோன் airtel தான் வச்சுருக்கீங்க.
3 சிம்மு வச்சுருக்கேன், மூணுமே airtel வோடாஃபோன் தான்.
ஓகே
ஆனால் இப்போ வந்து ரேட் ஏற்றுனதுல 50 ரூபா 60 ரூபா கூட தான் இருக்குது நெட்டோட யூஸ் பண்ணுறதுனால.
ஓகே.
இது கொஞ்சம் முன்னாடி வந்து 155 ரூபாய்க்கு வீட்டுக்கு பேசுவோம் போடுவோம். இப்போ வந்து நாங்கள் எனக்கு வந்து 200 ரூபாய்க்கு போடுவேன். இப்போ வந்து 250 ரூபா 300 ரூபாய்க்கு போட வேண்டியதாக இருக்குது. இது வந்து அதிகமாக இருக்குது. ஒரு நான் மாதம் போடணுன்னா 600 ரூபா 750 ரூபா போட வேண்டியதாக இருக்குது. இப்போ இதே வந்து BSNL இருந்ததுனாக்கா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். கவர்மெண்ட் இது அப்படி என்ன கொஞ்சம் நெட்டு வந்து அவங்க கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்தாங்கனாக்கா நல்லாயிருக்கும். எல்லாருமே மக்கள் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுதான் இப்போதைக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அவங்க நெட்ஒர்க்குனால தான் BSNL வந்து நமக்கு இதாக இருக்குது. அவங்க மற்றபடி கட் பண்ணி கொடுத்துட்டாங்கனாக்கா நமக்கு எல்லாருமே மக்களே மாறிடுவாங்க. இவங்க நம்ம பண்ணுறது பெரிய அநியாயமாக இருக்குது.
ரைஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், 180 ரூபாய்க்கு போட்டோம். இப்போ 210 ரூபா 220 ரூபான்னு வருது.
சரிங்க.
எனக்கு இருக்கிற வசதிக்கெல்லாம் நம்மளால முடியாது அவ்வளோலாம். இப்போ பெரிய கார்டு நெட்டு கார்டெலாம் போட்டோம்னா அது 100 ரூபா வரைக்கும் ஏறி இருக்குது. அவ்வளோக்கெல்லாம் நமக்கு வசதி இல்லை, போடுற மாதிரி நிலமை கிடையாது. ஆனால் அவங்க ஏற்றிடுறாங்க, வேறு வழி கிடையாது. லோ மினிமம் ரீசார்ஜ்னாலே 200 ரூபா வேண்டியது. இப்போ நான் மாதம் எனக்கு ஃபோன் சவாரி வருதுன்னா எனக்கு ரீசார்ஜ் பண்ணியே ஆகணும். இது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல. ஏதாவது குறைச்சிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
என்ன சொல்ல போறீங்க? அவங்க குறைக்கிற மாதிரி இல்லை.
அவங்க
BSNL வந்து இப்போ ரேட்டு கம்மியாக இருக்கு. ஏன்னா இப்போ
BSNL வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது, ஓகே. பட் BSNL எல்லா இடத்துலையும் டவர் கிடையாது, அது ஒரு பிரச்சனை இருக்கு.
ஓகே ஓகே.
எல்லா இடத்துக்கும் கிடைக்கல BSNL, குறிப்பிட்ட ஏரியா தான் கிடைக்குது. அதை விட்டு போயிட்டோம்னா உங்களுக்கு டவர் கிடையாது.
இப்போ BSNL network உங்களுக்கு கரெக்டான ரேஞ்சில் கிடைச்சதுன்னா எல்லாமே மாற்றும்.
நல்லா ஃபுல்லாக ஓரளவு கிடைச்சதுன்னா BSNL மாறிடலாம்.
ஓகே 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 ஓகே.
ஆனால் கிடைக்க மாட்டேங்குது, அதுதான் பிரச்சனை. நாங்கள் போகிறது சில குக்கிராமத்துக்கெல்லாம் போகிறோம், கிடைக்க மாட்டேங்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. குக்கிராமத்தில் கிடைக்கிற மாதிரி இல்லை இப்போ. அதை வந்து இப்போ வந்து கம்பெனி டைப் பண்ணுறாங்க, ப்ரைவேட் கம்பெனி கூட டைப் பண்ணி இப்போ வந்து மாற்ற போகிறான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க. அந்த முடிகிற காலத்தில் பார்த்துக்கலாம், அது ஒன்றும் நடக்க போகிறது இல்லை.
Right right.
ஆகட்டும்பா.